ஈரானுக்கும் இடையிலான மோதல், அதை நீங்க ஏன் போய் தலையிடுறீங்க, அமெரிக்கர்கள் ஏன் அதுல போய் பலி கொடுக்க போறீங்க, அதனால இந்த போருக்குள்ள அமெரிக்கா போகக்கூடாது. ஏற்கனவே இஸ்ரேலுக்கு கடந்த 2 ஆண்டுகள்ல 22 பில்லியன் அமெரிக்க டாலர்களை அமெரிக்கா கொடுத்திருக்கு. அதெல்லாம் தாண்டியும் திரும்பியும் போய் நம்ம ஒரு போர்ல இறங்கணும் அப்படின்னா அது அமெரிக்காவுக்கு தான் நஷ்டம் அப்படின்னு சொல்லி மேக் அமெரிக்கா கிரேட் அகைன் அப்படின்னு ஒரு கேம்பெயின் நடத்திட்டு இருக்காருல ட்ரம்ப், அந்த கேம்பெயின்ல இருக்கிற முக்கியஸ்தர்களே ட்ரம்புக்கு எதிராக பேசிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்ல, அமெரிக்காவினுடைய அரசியலமைப்பு சட்டத்தின்படி இப்படிப்பட்ட ஒரு தாக்குதலை அமெரிக்கா வேறொரு நாடு மேல நடத்தணும்னா அந்த தாக்குதல் பெரிய பின்விளைவுகளை ஏற்படுத்தும்னா அந்த தாக்குதலை நடத்துறதுக்கு முன்னாடி அமெரிக்காவுடைய காங்கிரஸ் சபை கிட்ட டொனால்ட் ட்ரம்ப் ஒப்புதல் வாங்கியிருக்கணும். அப்படி அவர் வாங்கல அப்படிங்கிறது மிகப்பெரிய குற்றம் அப்படின்னு சொல்லி அங்க இருக்கிற எதிர்கட்சிகளை சேர்ந்த செனட்டர்ஸ் போர்க்கொடி உயர்த்திருக்காங்க. சரி, முக்கியமான விஷயத்துக்கு வருவோம். இந்த தாக்குதலால என்ன பாதிப்பு ஏற்பட்டது? ஈரான் தரப்புல 3 இடங்கள்ல தாக்குதல் நடந்தது அப்படிங்கிறத உறுதிப்படுத்திருக்காங்க. ஆனால் அதுல பெரிய பாதிப்பு இல்லை அப்படிங்கிறது தான் அவங்க சொல்ற விஷயம். ஈரான் தரப்பு அதிகாரிகள் சொல்றது என்னன்னா, இந்த 3 அணுசக்தி மையங்களும் தாக்கப்படலாம் அப்படிங்கிறதுனால எங்களுடைய மக்களை காப்பாத்திக்கணும். ஏன்னா ரேடியேஷன் வெளியாச்சுன்னா அங்க இருக்கிற மக்கள் தான் பாதிக்கப்படுவாங்க. அதனால அவங்கள காப்பாத்துறதுக்காக அந்த அணுசக்தி மையங்கள்ல இருந்த முக்கியமான விஷயங்களை எல்லாம் வேற இடத்துக்கு நாங்க கொண்டு போயிட்டோம். அதனால இந்த தாக்குதல்ல பெரிய பாதிப்பு எதுவும் ஏற்படலைன்னு அவங்க சொல்றாங்க. இந்த அணுசக்தி மையங்களை சூப்பர்வைஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிற இன்டர்நேஷனல் அட்டாமிக் எனர்ஜி ஏஜென்சி, ஐநா சபையினுடைய ஒரு அமைப்பு, அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இப்போ வரைக்கும் இந்த 3 மையங்கள்ல இருந்து எந்த விதமான ரேடியேஷனும் வெளியே தெரியல அப்படிங்கிறத அவங்களும் உறுதிப்படுத்தியிருக்காங்க. அப்போ ஈரான் சொன்ன மாதிரி உண்மையாகவே இந்த தாக்குதல்ல பெரிய பாதிப்பு இல்லையா அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது. இருந்தாலும் இந்த அணுசக்தி மையங்கள் எல்லாம் பூமிக்கு கீழே இருக்கு. அங்க இருந்து ரேடியேஷன் வெளியே வராம இருந்திருக்கலாமே தவிர கீழே இருக்கா இல்லையா அப்படிங்கிறது நமக்கு இது வரைக்கும் தெரியல. அதை IAEA உறுதி செய்யற வரைக்கும் நம்ம காத்திருக்க வேண்டியதா இருக்கு. சரி, ஈரான் இப்போ அமெரிக்காவுடைய இந்த தாக்குதலுக்கு என்ன மாதிரியான பதிலடியை கொடுப்பாங்க? முதல் விஷயம், அவங்க டிப்ளமேட்டிக் சேனல்ஸை அணுகுவாங்க. அதாவது ஐநா சபை மற்றும் சர்வதேச அரங்குகள்ல அமெரிக்கா நடத்தின இந்த தாக்குதல் ஒரு கிரிமினல் தாக்குதல், சட்ட விதிகளை மீறியது அப்படிங்கிறத நிறுவ ட்ரை பண்ணுவாங்க. அங்க போய் தங்களுடைய ரைட்ஸை கேட்கறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. ஒண்ணு. ரெண்டாவது விஷயம், ஈரானுடைய சுப்ரீம் லீடர் அயத்துல்லா அலி கோமினி அவர் ஒரு விஷயம் சொல்லியிருந்தாரு. அமெரிக்கா இந்த தாக்குதல்ல ஈடுபட்டாங்கன்னா அதனுடைய பின்விளைவு மிக மோசமாக இருக்கும், உலகம் முழுக்க எதிரொலிக்கும் அப்படிங்கிற ஒரு எச்சரிக்கை கொடுத்திருந்தாரு. அதை மீறி இப்போ அமெரிக்கா தாக்குதல் நடத்திட்டாங்க. அப்போ அடுத்து பதிலடியாக ஆயுதத்தை எப்படி பயன்படுத்துவாங்க அப்படிங்கிறத நம்ம இங்க கவனிக்கணும். இப்பவே இஸ்ரேல் மேல தீவிரமான தாக்குதலை ஈரான் தொடங்கிட்டாங்க. இஸ்ரேலும் பதிலுக்கு தாக்குதல் நடத்திட்டு இருக்காங்க. அடுத்ததாக ஈரானுடைய குறி கல்ஃப் கண்ட்ரீஸ்ல அமெரிக்காவுக்கு இருக்கிற விமானப்படை தளங்கள், ராணுவ படைத்தளங்கள் மேலதான் இருக்கும். குறிப்பா அமெரிக்காவினுடைய அதிகாரிகள், அமெரிக்காவினுடைய சிட்டிசன்ஸ் யாராவது கல்ஃப்ல இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த நேரத்துல அச்சுறுத்தல் இருக்கும்னு சொல்றாங்க சர்வதேச அரசியல் பார்வையாளர்கள். அமெரிக்காவுடைய இந்த படைத்தளங்கள் மேல நேரடியாக ஈரான் தாக்குதல் நடத்தலாம், இல்லாட்டி தன்னுடைய ஆக்சிஸ் ஆஃப் ரெசிஸ்டன்ஸையும் அவங்க பயன்படுத்தலாம். இந்த ஆக்சிஸ் ஆஃப் ரெசிஸ்டன்ஸ் அப்படிங்கிறது காசாவில ஹமாஸ், லெபனான்ல ஹெஸ்புல்லா, ஏமன்ல ஹவுதிஸ், சிரியா மற்றும் ஈராக்லயும் சில ஆயுத குழுக்கள் இருக்காங்க. அவங்க மூலமாகவும் அமெரிக்கா, இஸ்ரேல் மற்றும் அவங்களுடைய ஆதரவு நாடுகள் மேல தாக்குதல் நடத்துறதுக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகம். நம்ம நேத்து டீகோட் வீடியோல சொல்லியிருந்தோம், அமெரிக்கா ஈரான் மேல தாக்குதல் நடத்தினாங்கன்னா ஏமன்ல இருக்கிற ஹவுதிஸ் அமெரிக்காவுடைய கப்பல்கள் செங்கடல் வழியாக போகும்போது அதுல தாக்குதல் நடத்துவாங்க அப்படின்னு நம்ம சொன்ன மாதிரியே வீடியோ பப்ளிஷ் ஆகி கொஞ்ச நேரத்திலேயே ஏமனுடைய ஹவுதிஸ் அமெரிக்கா ஈரானை அட்டாக் பண்ணானா அமெரிக்காவுடைய கப்பல்களை நாங்க அட்டாக் பண்ணுவோம்னு பகிரங்கமாக எச்சரிக்கை கொடுத்திருந்தாங்க. ஒருவேளை ஈரானோ இல்ல ஈரானுடைய ஆக்சிஸ் ஆஃப் ரெசிஸ்டன்ஸ்ல இருக்கிற அந்த குழுக்களோ கல்ஃப்ல இருக்கிற மத்த கண்ட்ரீஸ்ல இருக்கிற அமெரிக்காவுடைய படைகள் மீது தாக்குதல் நடத்தினாங்கன்னா அது இந்த போரை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகும். கல்ஃப்ல மட்டும் கிடையாது, அது உலகம் முழுக்கவே பாதிப்பு ஏற்படும். ஏன்னா இங்கிருந்து தான் பெரும்பாலான அந்த எண்ணெய் வர்த்தகம் அப்படிங்கிறது நடந்துட்டு இருக்கு. அதை ஈரான் முடக்கவும் வாய்ப்பு இருக்கு, அது மேல ஈரான் தாக்குதல் நடத்தவும் வாய்ப்பு இருக்கு. ஸோ உலகம் முழுக்கவே இது மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய ஒரு மோதலாக உருவாகிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறது தான் இப்போ நமக்கு ஏற்பட்டிருக்கிற ஒரு அச்சுறுத்தல். ஈரான் ஒரு விஷயத்த தெளிவா சொன்னாங்க, நாங்க பேச்சுவார்த்தைக்கு எப்பயுமே ஓப்பனாக தான் இருப்போம், ஆனா எங்களை மிரட்டி எங்க மேல தாக்குதல் நடத்தி அதன் மூலமாக எங்களை பேச்சுவார்த்தைக்கு வர வைக்கணும்னு நினைச்சீங்கன்னா அது நடக்கவே நடக்காது, எங்களால சரண்டர் ஆக முடியாது அப்படிங்கிறத தெளிவா சொல்லிட்டாங்க. எங்க மேல தாக்குதல் நடந்துச்சுன்னா நாங்க கண்டிப்பா அதை விட பலமான பதிலடியை கொடுப்போம் அப்படிங்கிறத ஈரான் தெளிவுபடுத்தியிருக்காங்க. இந்த மோதல் அடுத்து பேச்சுவார்த்தைக்கு போகுதா, இல்ல கல்ஃப்ல இருக்கிற மத்த நாடுகளும் இந்த மோதலுக்குள்ள இழுக்கப்படுவாங்களா, உலகத்துக்கு என்ன மாதிரியான பாதிப்புகள் ஏற்படும் அப்படிங்கிறத பத்தியெல்லாம் தொடர்ந்து நம்ம டி நிகழ்ச்சியில பார்க்கலாம்.